இதில் நான் ஒரு பாடலாசிரியர் பேர் சொல்கிறேன்.
சரி.
அவங்களோட எழுதுனதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஒன்று, அவங்களுடைய கதைகள் இல்லைன்னா அவங்களோட லைஃப் லெசன் ஏதாவது நீங்கள் சொல்லலாம். Palani Bharathi.
தமிழ் சமூகம் சத்தியமாக இன்னும் கொண்டாட வேண்டிய ஒரு பாடலாசிரியர்
எனக்கு ஒன் Underrated Lyricists, இவரை நிறையா கொண்டாடணும்னு நான்.
இன்னைக்கு இருக்கிறாரு. Palani Bharathi அண்ணனுடைய பெருமை வந்து இவங்களுக்கு எப்போ தெரியும்னு எனக்கு தெரியல. ஒரு காலகட்டம் Palani Bharathi அண்ணன் கையில தான் இருந்தது. அண்ணன் சொல்ற இன்னொரு ஆள் நான் உரிமையா. Palani Bharathi அண்ணனுடைய அவ்வளவு சிறப்பான பாடல்கள் இருக்கு. அண்ணனை வந்து தயவு செஞ்சு எல்லாரும் கொண்டாடணும்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். நீங்கள் யாரை கொண்டாடுறீங்களோ இல்லையோ, போனவங்களாம் இருக்கட்டும், இருக்கிற பாடலாசிரியர்களில் இன்றைக்குமே ஒரு சிறப்பான ஒரு பாடலா, நான் சொல்றது புரியுது இல்லை உங்களுக்கு? களத்தில் இருக்கக்கூடிய ஒரு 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 மிகச்சிறந்த பாடலாசிரியர் அவர்.
இப்போ கூட ரீசெண்டாக ஒரு பாட்டு வந்து இலக்கண கவிதை அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வந்திருந்தது. வேற மாதிரி என்ன தமிழ் இப்படி அவ்வளோதான், ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பாட்டில் கேட்ட மாதிரி ஒரு ஃபீல்.
இலக்கண கவிதை எழுதிய அழகே,
பாடல்கள் யாருன்னு கேட்டால் இங்கே அண்ணன் பேர் இருந்தது. ஏன் வேற லெவலில் எழுதியிருக்காரு அப்படின்ற மாதிரி, இவரை தானே நம்ம நிறைய யூஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி.
காதல் மார்பில் ஆடும் மணி மாலையோடு
அந்த தமிழ் அவர் சொன்ன அழகான விஷயங்கள் நுட்பமாக அவர் வந்து அவ்வளோ அழகாக கோர்த்திருந்தார் அந்த பாட்டுக்குள்ள வரிகளா.
தெரிஞ்சு ஒரு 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 பீரியட் சினிமாங்க, சிங்கிள் கார்டுங்க எல்லாமே. ஒரே பாடலாசிரியர் பேர்.
ம்.
நீங்கள் இளங்காத்து வீசிய மாதிரி ஒரு பாட்டை ஒரு புது பாடலாசிரியர் எழுதிட முடியுமா?
கரும்பார மனசுல
முடியவே முடியாது.
மயில் தோகை விரிக்குது, கடும் பாறை மனசுல, கரும்பாறை மனசுல மயில் தோகை விரிக்குது.
தோகை விரிக்குது.
என்னங்க கற்பனை அது?
ம்.
மயில் தோகவிருக்குதே.
வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடு,
ராகம் வளைஞ்சு ஓடுது. எப்படி வளையாத மூங்கில்ல ராகம்.
வளையாத மூங்கில் அதுதாங்க.
வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே.
பின்னி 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 இலையோடுன்னு போயிட்டு இருப்பார். ஐயோ, சிலருக்கு தான் மனசு இருக்கு, உலகம் அதில் நிலைச்சிருக்கு.
ம். ம்.
இந்த மாதிரி 100 பாட்டு இருக்கு ஒரு பாட்டை சொல்றதுக்கு.
பின்னி பின்னி சின்ன இலையோடும்.
சங்கீத திருநாளம்னு ஒரு பாடல் நீங்கள் தாலாட்டு அவர்களை கேட்டிருப்பீங்க. தயவு முடிஞ்சால் அந்த பாடலை கேளுங்க. கைகளில் பொம்மைகள், கைகளில் பொம்மைகள் கொண்டு ஆடுவாள், கண்களை பின்புறம் மெல்ல மூடுவாள், செல்லம் கொஞ்சி தமிழ் பாடுவாள், உறங்கும் பொழுதும் என்னை தேடுவாள், அங்கும் இங்கும் துள்ளி ஓடுவாள். பாருங்க, பூவெல்லாம் இவள் போல அழகில்லை, பூங்காற்று இவள் போல புதிதில்லை.
ம்.
இது சங்கீத திருநாளோ.
ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம், டெலிஃபோன் குயிலே வேண்டும் உன் தரிசனம், போதும் கண்ணே நீ நடத்தும் நாடகமே.
ம்.
ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம்.
ரொம்ப சிறப்பான ஒரு பாடலாசிரியர். அது இன்னும் அந்த அவருடைய காதல் தோழி பாடல்லாம் வேற லெவலில் இருக்கும்.
உந்தன் முகம் பார்க்கும் முன்னே நான் மறைந்து போவதென்றால்,
உந்தன் முகம் பார்க்கும் முன்னே நான் மறைந்து போவதென்றால் கண்கள் மட்டும் அப்பொழுது மூடாதே, இமை மூடாதே,
ம்.
கண்கள் மட்டும் அப்பொழுதும் மூடாதே.
திறந்தே வச்சிருப்பேன் அப்படின்ற இடம்.
ம்.
ஆனந்தம் ஆனந்தம் ஏதோ இதான்
மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும் வாழ்க்கையின் வரவோ எல்லாருக்குமான ஒரு ஹூக் லைன் மாதிரி இல்லை அவர் எழுதுனது தான் அது.
அந்த அந்த லைன் வந்து இன்னைக்குமே நிறைய பேர்கிட்ட லவ் ஃபெயிலியர்
மனதில் நின்ற காதலியே.
இருக்காது.
வண்ண நிலவே வண்ண நிலவே வருவது நீதானா, வாசனைகள் வருவதே வருவது நீதானா, ஒரு கோடி நிலாவின் வெளிச்சம் பார்த்தேன் உன் கண்ணில்.
அப்பா என்ன பாட்டு!
அருமையான.
கற்பனையா என்ன பாட்டு இல்லை இதெல்லாம்.
நீங்க இதன் வழியாக நிறைய பேர் ஒரு பாடலை கேட்கட்டும்.
கொண்டாட வேண்டிய ஒரு பாடலாசிரியர்
வண்ண நிலவே வண்ண நிலவே வருவது நீதான்.
நா.முத்துக்குமார்.
முத்துக்குமாருக்கு ஒரு பெரிய பலம், முத்துக்குமாருக்கு இயல்பாகவே வந்த ரொம்ப எளிய நடை, ரொம்ப அலட்டிக்காத ரொம்ப ரொம்ப சாதாரண சொல் வழக்கு. நீங்கள் அதை தனியாக அந்த இசையிலேருந்து எடுத்துட்டு காகிதத்தில் எழுதினீங்கன்னா வசனம் மாதிரி இருக்கும், பாட்டு மாதிரியே இருக்காது. அதுதான் இன்றைய இளைஞர்களை வெகுவாக ஈர்த்த ஒன்று. அப்புறம் ஜென் கவிதைகளாகட்டும், அது எல்லாத்தையுமே வந்து தன் பாடல்களை வந்து அவர் பயன்படுத்திய ஒரு விதம். அப்புறம் அடிப்படையில் முத்துக்குமாருடைய பலம் என்ன தெரியுங்களா? அவர் ஒரு உதவி இயக்குனர். இப்போ நம்மளாம் பாட்டு எழுத வந்தோம், பாடலாசிரியராக அது அந்த பார்வையில் தான் நம்ம சினிமாவை பார்க்குறோம். ஆனால் நா.முத்துக்குமார் உதவி இயக்குனருடைய பார்வையிலேருந்து பாட்டை பார்க்குறாரு. அப்போ அவருக்கு இயல்பாகவே ஒரு இயக்குனர் என்ன சிந்திப்பார்னு ஒரு பார்வை வந்தது. அப்போ கதை சொல்லி பாடல்களை எழுதுறதுல விளாண்டு தீர்த்துட்டார் மனுஷன். ஏன்னா அவரே அடிப்படையில் ஒரு எழுத்தாளர் இல்லையா, அவர் இயக்குனர் இல்லையா, கதை சொல்றவர் தான் அவரே. அப்போ ஒரு காதலன் ஒரு காதலி விட்டுட்டு போயிடுறா காதலனை, அவன் என்ன பாடுவான்? நம்ம ஒரு கவிதை யோசிப்போம். அவர் கவிதை யோசிக்கல, போகாதே போகாதே, நீ இருந்தா நான் இருப்பேன், நீ இல்லை நான் இருக்க மாட்டேன்,
அவ்வளோ இல்லைன்னா நானும் இருக்க மாட்டேன்.
கலைந்தாலும் மேகம் அது மீண்டும் மிதக்கும்.
இவ்வளவுதான். ஏன்னா கலைஞ்சா மேகம் திருப்பி மிதக்கும், அப்படிதான் உன் காதல் எனக்கும், இவ்வளவுதான். பாத்தீங்களா, ஸ்ட்ரெயிட்டா இருக்கும் முத்துக்குமாருடைய பாடல்.
போகாதே.
நான் ரோட்ல போறேன், நடைபாதை கடையில் உன் பெயர் படித்தால் நெஞ்சுக்குள் ஏனோ நடுக்கங்கள் பிறக்கும்.
நடைபாதை கடையில் உன் பெயர் படித்தால்
நான் வந்து விஜயாண்டி சாட்ட சில சமயம் சண்டையெல்லாம் போட்டிருக்கிறேன். ஏன் சார் நான் வந்து ஏதாவது இப்படி எழுதுனா ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, சும்மா செல்லமா நாங்களும் அப்படி வேற ட்ரை பண்ணக்கூடாதான்ற மாதிரிலாம். அவருக்கு அந்த சுதந்திரம் வாய்த்ததுன்னு நான் நினைக்கிறேன்.
நெஞ்சுக்குள் ஏனோ மயக்கங்கள் பிறக்கும்.
எடுத்து படித்து முடிக்கும் முன்னே எரியும் கடிதம் உனக்கு கண்ணே, நீ படிக்க மாட்ட தூக்கி எறிஞ்சிருவ, இப்படி போவார்.
நினைத்து நினைத்து பார்த்தேன்.
ரொம்ப என்ன சொல்றது, ஒரு ஒரு இன்றைய கவி, இன்றைக்கு நிறைய பேர் பாடலை கேட்க வச்சது முத்துக்குமார் தான். அந்த ஒரு எளிய நடை, அது எல்லாரும் ஒத்துக்க மாட்டாங்க. கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை, காத்திருந்தால் பெண் கணிவதில்லை, ஒரு முகம் தெரிய மறுமுகம் அறிய கண்ணாடி இதயமில்லை.
கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை.
அவருக்கு வந்து ஏன்னா மாமா மாமா உன் பொண்ணை கொடு மாமான்னு ஒரு பாடலாசிரியர் எழுதி ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ அவருக்கு அது அமைஞ்சுது, அந்த அந்த தன்மை, அது எளிமையாக கையாளக்கூடிய ஒரு தன்மை.
மாமா மாமா உன் பொண்ண கொடு மாமா.
ஒரு நாளில் வாழ்க்கை இங்க அந்த பாடலை விட நீங்க திருப்பி ஒரு அப்படி ஒரு பாட்டே கிடைக்காது.
இல்லை, ஒரு நாளில் வாழ்க்கை இங்கே எங்கு மோடி போகாது, போதும், அந்த ஒரு பாட்டே போதும் அவர் பேர் சொல்றதுக்கு நான் நினைக்கிறேன்.
உலகத்தின் ஓரம் நின்று
ஒரு டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு லிரிசிஸ்ட் ஒரு பாட்டு எப்படி ஹேண்டில் பண்றதுன்றதுக்கு வெற்றி பெற்றதுக்கு ஒரு முத்துக்குமார் ஒரு உதாரணம்.
அத்தனையும் பார்த்திருப்போம்.
Yugabharathi.
அதாவது இளையராஜா வைரமுத்து அப்படின்றவங்க தேர்ந்து நம்ம கிடைக்காம போன உடனே இமானும் யுகபாரதியும் பிடிச்சாங்க. அது வரைக்கும் யுகபாரதி வேற பாடல்கள் எழுதிட்டு இருந்தார், இமான் வேற இசை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு காம்போ திருப்பி வந்ததுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது வந்து 10 தலை கொண்ட ராவணனா உன்னை ரசிக்கணும் தூக்கி வந்துன்னு ஒரு எழுதியிருப்பார். 10 தலை கொண்ட ராவணனா உன்னை ரசிக்கணும் தூக்கி வந்துன்ற
10 தலை கொண்ட ராவணனா
இந்த சொல் இருக்குல்ல, அவ்வளோ ஒரு அழகான அந்த அதான்
அந்த எந்த பாட்டுல வச்சிருக்காரு பாருங்க, எம்புட்டு இருக்குது ஆசைன்னு அந்த பாட்டுல.
அதுதான் அதுதான் அழகு. அவ்வளோ காதல், 10 தலை அவ்வளோ காதல் வச்சிருப்பேன்.
உன்னை ரசிக்கணும் தூக்கி வந்து.
ரொம்ப அதாவது ஒரு ஒரு இன்றைய கிராமிய பாடலுக்கான இந்த சோத்து பருக்க நெஞ்சில செரிக்காத மாதிரி நீ இருப்பார், கூட மேல கூட வச்சு எழுதியிருப்பார்.
போல நெஞ்சுக்குள்ள நீ இருந்து சரிக்காம சதி பண்ணுற.
என்னங்க சார் உங்க சட்டம்னு மிகப்பெரிய உள்ள பொது உடைமை பேசியிருப்பார். அந்த பாடலாகட்டும், ஒரு மாதிரி இன்றைய காலகட்டத்துக்கு இன்னும் எள்ளுவைய பூக்களைய மாதிரியான ஒரு ஒரு சோக பாடலாகட்டும், ஒரு வழி ஒரு அந்த மாதிரி ஒரு ஒரு இலக்கியமாக பாடல் எழுதிட்டு இருக்கக்கூடிய பாடலாசிரியரில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஆளாக நான் யுகபாரதி அவர்களை பார்க்குறேன்.
எனக்கு வந்து அந்த குக்கு ஆல்பம் யாருமே அவர் எழுதுந்தா
ஆகாசத்தை நான் பார்க்கிறேன்,
ஆகாசத்தை நான் பார்க்குறேன், பார்க்க மாட்டான் அவன் கண்ணு தெரியாது. ஆறு கடல் நான் பார்க்குறேன்,
கண்ணால எதையோ காணாத இவதான்,
கண்ணால எதையோ காணாத இவதான் கண்ணீரை பார்த்தேன்னு. ரொம்ப சிறப்பான பாட்டு.
கண்ணீரை பார்த்தேனே.
அந்த எத்தனையோ பாட எத்தனையோ மெட்டுகளில் இளையராஜா என்னை தொட்டது போல் ஆகி
அதுக்கு அந்த விஷுவலே நல்லா இருக்கும்ல. அது ஒரு ஒரு புல்லாங்குழல் வாசிக்கப்படும், ஒரு ஒரு புகை வண்டி போயிட்டு இருக்கும். ரொம்ப நல்ல பாட்டு அதெல்லாம். குக்குல எல்லா பாட்டுமே நல்ல பாட்டு.
எத்தனையோ மெட்டுகளில் இளையராஜா.
pavijay.
பாவிஜய் அதாவது ஒரு ஒரு தனித்துவமாக இருக்கும் pavijay அவர்களுடைய பாடல்கள். நீ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா,
ஏன் அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும்,
அது அவரோட தான். துள்ளி துளியாய் கொட்டும் மழை துளியெல்லாம் அவர் தான் நினைக்கிறேன்.
துள்ளி துள்ளியாய் கொட்டும் மழை துள்ளியாய்.
அதாவது ரொம்ப ஸ்டஃப்பான ஒரு ஒரு எழுத்து இருக்கும் பார்த்தீங்களா, எனக்கு இன்னும் ரொம்ப நல்லா பிடிக்கும். அதாவது புலி மானை வேட்டை தான் நாடிடுமே காட்டில், மான் புலியை வேட்டை தான் நாடிவிடும் கட்டில் அப்படின்னு எழுதியிருப்பாங்க.
புலிமானை வேட்டைதான் ஆடிடுமே காட்டில்,
ஒரு ரெண்டே இதில் ஒரு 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 எவ்வளோ பெரிய விளையாட்டு பாரு.
மான் புலியை வேட்டைதான் ஆடுமிடம் கட்டில்.
இந்தியன்ல பாருங்க வரி பாரால இந்தியன் டூல வெள்ளைக்கார நிலா எதுக்குடான்னு கேட்குறாரு பாருங்க.
பாரா.
எதுக்கு?
வெள்ளக்கார நிலா வானத்தில். அப்புறம் வரி புலி இந்த கோடு, அந்த ஒரு பொண்ணு சொல்லுவாள் அது, அந்த மாதிரி ரொம்ப ஒரு அழகான ஒரு பாடலாசிரியர். அவர் எல்லாமே எழுதுவார். அதாவது குத்துப்பாட்டு கொடுத்தீங்கன்னா அதை எழுதிடுவார், மெல்லிசை பாட்டு கொடுத்தீங்கன்னா அதுவும் எழுதுவார். ஒரு மாதிரி எல்லாமே கலந்து கட்டி எழுதக்கூடிய ஒரு நல்ல ஒரு பாடலாசிரியர்.
வைரமுத்து,
நமக்கெல்லாம் ஒரு அடையாளம் வேணும், நமக்கெல்லாம் சொல்லி பெருமைப்பட்டுக்கிறதுக்கு ஒன்று வேணும் அப்படின்னா ஒரு 14 மாநில விருது, 7 தேசிய விருது. இந்தியாவில் ஜாவித் இவர் அக்தருக்கும் ஒரு குல்சார் அவருக்கு இவருக்கும் தான் ஒரு ஒரு போட்டி போயிட்டு இருக்குது.
குல்சார் போட்டி போயிட்டு இருக்கு. யார் வந்து
ஆமாம், இவர் ஒரு 7 தேசிய விருது 14 சும்மா இல்லை. அது வைரமுத்து அவருடைய வருகைக்கு பிறகு தமிழ் சினிமா மாறுது, மொழியே மாறுது. அதுவரை தமிழ் சினிமா பாராத கிராமிய பாடல்கள் உள்ள வருது. அது வரைக்கும் அந்த மாதிரி கிராமிய பாடல் நீங்கள் கேட்டது கிடையாது. ஆரம்ப காலகட்டங்களில் கிராமிய பாடல் வரும்போது KV Mahadevan வரும்போது தான் ஒரு ஒரு உண்மையான கிராமிய பாடல் தமிழ் சினிமாவில் வருது. நான் சொல்றது அப்போ மணப்பாறை மாடு கட்டிலாம் அன்னைக்கு அதுதான் புதுசு, ஒரு கிராம பாட்டு.
மாடு கட்டிலாம்
அதுக்கப்புறம் தமிழ் சினிமா எல்லா சுத்தும் சுற்றிட்டு இருக்கும்போது அப்படியே பாரதி ராஜா, இளையராஜா, வைரமுத்துன்னு ஒரு 3 பேரும் பண்ண ஒரு ஒரு மதுரையிலேருந்து அப்படி இறங்குனாங்க பாருங்க. அப்படியே ஒரு தென் மாவட்ட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா அதை சார்ந்த தமிழக கிராமிய சொல் வார்த்தைகள், சொலவடைகள் எல்லாமே உள்ள ஓடியாந்துருச்சு. ஐயர் வந்து சொல்லும் தேதிதான் வார்த்தை வருமா, வாயோடு வாய் வைக்க வக்கீல வைக்காதீங்க, சொகராகம் சோகந்தானே, மாசத்துல 3 நாள் பொறுக்கணும் பொதுவாக, மச்சான மூளையில போத்தி படுக்க சொல்லு,
<laughs> மனசு தடுமாறும் அதை நினைச்சா தானே.
ஆமா கொடியில மல்லிகைப்பூ மணக்குது, தாலி செய்ய நேத்து சொல்லி இருக்கு, இது சாயங்காலமா மடி சாயங்காலமா, பூமரம் சாமரம் வீசாதா, அந்திமழை பொழிது ஓன் துள்ளி தெரியுது.
சாயங்காலமா.
இப்படி நீங்க எந்த பக்கம் எடுத்தீங்கனாலும் ஒரு பக்கம் இலக்கியமா அதுல ஒரு வீறு, ஒரு பெரிய ஒரு பதிவு, கிராமிய பாடல்களா அதுக்கு ஒரு வகையான பதிவுன்னு இப்படி நீங்க எப்படி பிரிச்சாலும் அதுல ஒரு மாதிரி ஒரு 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 வீரியத்தோடையே நம்ம அவருடைய பாடல்களை அணுக முடியும். நீங்க எப்படி பிரிக்கலாம். அப்படியே தொழில்நுட்ப பாடலுக்கு வாங்க, எந்திரன் வரைக்கும் எப்படி எழுதுறாரு, காதல் அணுக்கள் உடம்பில் எத்தனை, நியூரான் எலக்ட்ரான் உன் நீலக்கண்ணில் மொத்தம் எத்தனை,
எத்தனை முடிஞ்சு.
காதல் அணுக்கள் உடம்பில் எத்தனை?
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி கால்களை கொண்டு ருசி எறியும், காதல் செய்யும் மனித பூச்சி கண்களை கொண்டு ருசி எறியும், நிலவில் பொருள்கள் எடை இழக்கும், நீரிலும் கூட எடை இழக்கும், காதலும் கூட எடை இழக்கும் கண்டு கொண்டேனடி உன்னை தூக்கும் போது, அழகிய நிலவில் ஆக்சிஜன் நிரப்பி அங்கே உனக்கு ஒரு வீடு செய்வேன்.
பா
இப்படி 30 நாளும் முகூர்த்தமானது எந்த மாதத்தில், புல்லில் கூட தேன் துளி கசிந்தது உந்தன் நாதத்தில்.
அடடா.
மிகச்சிறந்த ஒரு, நம்ம என்ன சொல்றது, சத்தமில்லாத தன்மை கிட்ட மாதிரியான பாடல்கள் எல்லாமே மூங்கில் தோட்டம் மூலிகை வாசம் மாதிரி கவிதைகள் பாடலான காலம்லாம் இருக்கு.
இது போதும் எனக்கு.
ஆமா.
நீங்க பார்த்துருக்கீங்களா? கவிதைகள் பாடலா எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இன்னிசை மட்டும் இல்லை என்றால் நான் என்றோ என்றோ இறந்திருப்பேன் எழுதியிருப்பார்.
இன்னைக்கு சொர்ணலதாக்கு அவங்களுக்கு அந்த லைன் தான்.
எங்கேயோ வாசிக்கிறான் நான் பாருங்க, நான் என் சோகத்தை ஒருத்தன் ஆற்று வச்சுட்டு இருக்கான்ற ஒரு கவிதை, அந்த கவிதை பாடலாச்சு. சிந்து பைரவி மாதிரியான ஒரு படம், அந்த மாதிரி பாடலாம் இனி வருமானே தெரியல.
சிந்து பைரவி என்ன ஆல்பம் அது.
இன்னும் கொஞ்சம் ஊத்து, ஸ்துதி கொஞ்சம் ஏத்து, மூக்கு வலி வந்தா ஊத்துறதை நிறுத்து, அடடா ரம்மு வந்தா ராகம் வரும் கொண்டா, இதுவும் பத்தாதம்மா கொண்டாடி அண்டா.
இது கொஞ்சம் ஏத்து.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி
அதே ஞானசம் அங்க பாடுறான் கலைவாணியே.
கலைவாணி.
இதுதான் வைரமுத்து தான், இதுவும் வைரமுத்து தான்.
கலைவாணியே.
அப்புறம் வந்து நானும் ஒரு சிந்து காவடி சிந்து, இந்த நிலை எனக்கு தெரிஞ்சா கர்ப்பத்திலே கலைஞ்சிருப்பேன்னு ஒருத்தன் எப்படிங்க அது அந்த பார்வை.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து,
என்ன
பூமாலை வாங்கி வந்தான் பூக்கள் இல்லையே, அப்படியே இப்ப இப்படி இருக்கா, இப்படி ஞானமா இருக்கா அந்த சிந்து பேர் அப்படி முதல் மரியாதை போங்க. அந்த நிலாவைத்தான் நான் கையில பிடிச்சேன், ஏதுடா வம்பா போச்சு, லவ் கையும் கிடையாது, இப்படி வந்துருவார்.
வேற மாதிரி கையில புடிச்சேன்.
இந்த வைரமுத்து தான் அந்த வைரமுத்து அப்படி.
அந்த நிலாவைத்தான் நான் கையில பிடிச்சேன்.
அரிமா அரிமா நானோ ஆயிரம் அரிமா, இப்படி ஒரு பல்லவி. பூம்பாவாய் ஆம்பல் ஆம்பல், இப்படி ஒரு பல்லவி. நறுமுகைய நறுமுகையே நீ ஒரு நாளிகை நில்லாய், இதெல்லாம் கிடைச்சிருக்காது.
இப்ப கூட வலி என்றால் காதலின் வலிதான், வலிகளில் பெரிதாடி சொல்லுங்க.
வழி வழி பேரு.
தொடுவானம் தொழுகின்ற நேரம்
கார்த்திக் நேத்தா
கார்த்திக் ரொம்ப நல்ல தம்பி. அவன் வந்து இந்த திரைப்பாக்கூடத்துக்கு, இந்த என் அலுவலகத்துக்கே அவன் பல நாள் என் கூட இங்கே இருந்திருக்கான். அந்த கார்த்திக் நேத்தா அண்ணன் அண்ணேன்னு உரிமையாக வரக்கூடிய ஒரு பையன். நான் கடிந்ததும் உண்டு அவனை, இப்படி பண்ணாத கார்த்தி, நீ இப்படி உன்னை சரிப்படுத்திக்கோ, நீ உனக்கு இவ்வளோ இருக்க, நீ கரெக்டாக வரணும். இப்போ அவன் வந்து அழகாக எழுதி இன்னைக்கு மாதிரி இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் சத்தெல்லாம் போட்டிருக்கேன் கார்த்தியை, இவ்வளோ திறமசாலியா நீ அப்படின்னு. ஆனால் இந்த பாட்டு போடனே கேட்போனேன்னு உட்காந்து இங்கே நாங்கள் பாட்டுக்கு பாடலை போட்டுருவோம். இங்கே தரையில் உட்காந்து நாங்கள் உட்காந்து பாடெல்லாம் கேட்டுட்டு இருந்த சமயங்கள்லாம் உண்டு. எனக்கு அவன் சட்ட சட சடன்னு ஒரு பாட்டு, கரு பழனியப்பனுடைய ஒரு படம், அந்த படம் பேர் டக்கு ஞாபகம் வரல.
சட்ட சட சடவென மழை முளைக்கும்
நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு பேசினேன், கார்த்தி என்ன அப்படி எழுதியிருக்க, ரொம்ப சூப்பராக இருக்கே அந்த பாட்டு அப்படின்னு சொல்லி சட்ட சட சடன்னு அந்த மாதிரி ஒரு பாட்டு வரும், கரு பழனியப்பன் சார் படம், அவ்வளோ அழகாக எழுதியிருந்தாப்புல அந்த பாட்டை. ரொம்ப நல்ல பாடலாசிரியர். அதாவது அப்படியே ஒரு மனசே அப்படி தான் ஆக்சுவலாக கார்த்திக் நேத்தாவோடது. அழகு 96 போன்ற அந்த பாடல் எல்லாமே ரொம்ப வேற ஒரு இடத்துல இருக்கும். ஆக்சுவலாக ஒரு ஒரு ரொம்ப ஒரு தன்மையோட எழுதக்கூடிய ஒரு பாடலாசிரியர் கார்த்திக் நேத்தா. எனக்கு தெரிஞ்சுக்கணும், நிறையா எழுதணும்.
பூவிழும் குளத்தின் மேலே உருவாகும் வளையல்
ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. கார்த்தி இன்னைக்கு ஒரு அடையாளத்தோடையும், Karthik Netha இன்னைக்கு ஒரு அடையாளத்தோடையும் ஒரு இடத்துல இருக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டு வந்து இன்னைக்கு ஒரு இடத்துல நிற்கிறதுல எனக்கு இன்னும் நிறையா கார்த்தி எழுதுனா நல்லா இருக்கும். ஏன்னா கார்த்தியோடைய தன்மை அப்படிதான், ஒரு கவித்துவமான ஒரு ஆள். அப்போ அந்த படைப்புகள் அப்படிதான் வரும். அது நல்லா வருது, நல்லா இருக்கு.
நான் வாழ்ந்த அதிர்வை கொடுப்பேனே.